Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சோம்பேறி சிக்கன் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அரை லெமன் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து இப்போ மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். இந்த சோம்பேறி சிக்கன் வந்து ஒரு வாட்டி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லெமனை சேர்த்து ஒன்றை போல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெசரிக்கணும். இப்போ வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து பெசரி வச்சுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா பெசரி வச்சுட்டோம். இப்போ வந்து 1/4 மணி நேரம் தட்டை போட்டு மூடி ஊறட்டும். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். மண் சட்டியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கறியை சேர்த்துக்கலாம்.
கறியை சேர்த்துட்டு இப்போ வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயிலேயே நல்லா நல்லா வதக்கிட்டோம். இப்போ கறியில் வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணியிலே வந்து கறி வேகட்டும். ஸ்லோலேயே வந்து 1/4 மணி நேரம் வேகட்டும். தட்டை போட்டு மூடி. 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒன்றை போல் நல்லா கலந்துக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.